சமீபத்தில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் இந்த அண்ணா பல்கலை மாணவிக்கு நேர்ந்த கொடுமைக்கு எதிராக கொடுமையை கண்டித்து குற்றவாளி திமுகவை சேர்ந்தவன் என்பதால் முழு உண்மைகளும் வெளிக்கொண்டு வராமல் மறைக்க திமுக அரசு முயற்சி செய்வதையும் கண்டித்து தமிழக பாஜக மகளிர் அணி சார்பில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாரு. முக்கியமாக மதுரை டு ஆளுநர் மாளிகை வரை ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியை கொண்டு போய் ஆளுநர் அவர்களிடம் புகார் தெரிவிப்பது, மகளிர் ஆணையம் மூலியமாக புகார் தெரிவிப்பது தான் இந்த போராட்டத்துடைய ஒரு நோக்கம். முக்கியமாக அவர் போராட்டத்தை அறிவித்த அடுத்த நொடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க பாஜக தலைவர் annamalai அவர்கள் போட்டோ போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்டர் வந்து பாஜகவினர் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த போஸ்டர்ல என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் துணை நிற்பதே பாஜகவின் பழக்கம், கருப்பு சிவப்பு நரிகளிடமிருந்து பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதை எங்கள் முழக்கம், உறுதி செய்வதே எங்கள் முழக்கம் அப்படின்னு போட்டு இந்த போஸ்டர் வந்து தமிழகம் முழுக்க அடிச்சிருக்காங்க. முக்கியமாக திரும்பி படிக்கிறேன் பாருங்க. பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் துணை நிற்பதே பாஜகவின் பழக்கம், கருப்பு சிவப்பு நரிகளிடமிருந்து பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதே எங்களுடைய முழக்கம் அப்படின்னு போட்டு இந்த போஸ்டரை தமிழகம் முழுக்க எல்லா இடத்துலையும் அடிச்சிருக்காங்க. முக்கியமாக இந்த போஸ்டர் இப்போ நாங்கள் எடுத்த போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சைடில் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக பாஜக தலைவர் annamalai அவர்கள் இந்த போராட்டத்தை வந்து ஜனவரி 3ஆம் தேதி வந்து அறிவிச்சிருக்காருங்க. ஜனவரி 3 அன்று தொடங்க இருக்கும் இந்த பேரணி சென்னையில் நிறைவு பெறும்போது மாண்புமிகு தமிழக ஆளுநர் அவர்களை சந்தித்து தமிழக பாஜக மகளிர் அணி சார்பில் தங்கள் கோரிக்கை மனுவை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் அறிவிச்சிருக்காரு. தமிழகம் முழுக்க அனைத்து பாஜகவினரும் இந்த பேரணியில கலந்துக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தமிழகம் முழுக்க மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த சம்பவம், இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் வந்து கேரளா, டெல்லி, என் பாராளுமன்றத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாணவிக்கு ஏற்பட்ட இந்த சம்பவம் திமுகவுக்கு எதிராக பல பேர் வந்து கொந்தளித்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகத்தில் நடந்த இந்த சம்பவம் வந்து நம்ம தமிழ்நாட்டை பார்த்து ஒட்டுமொத்த மாநிலங்களும் சிரித்து கொண்டே இருக்கு, கடுப்பில் இருக்காங்க. என்னடா ஆட்சி நடத்துங்க அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டு கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டிற்கே ஒரு தலைகுனிவு. திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும். முக்கியமாக இந்த சம்பவத்தை செஞ்சதே வந்து திமுக நபர் அப்படிங்கிறப்ப ஒட்டுமொத்தமாக திமுக வந்து தமிழகத்தில் ஆட்சி செய்யவே ஒரு வக்கற்ற ஒரு இது, ஆட்சியிலிருந்தே அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களுடைய மனநிலையாக இருக்கு. கண்டிப்பாக எல்லாத்திற்குமே ஒரு விடிவு காலம் கூடிய விரைவில் பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய தலைமையில் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.